வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
ஜனாதிபதி ranil wickremesinghe பிணையில் விடுதலை.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை கடந்த 22ஆம் திகதி அரச நிதியை தவறாக பயன்படுத்தியதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டு இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையிலேயே colombo கோட்டை நீதவான் நீதிமன்றத்தால் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். நோய் நிலைமை கருத்தில் எடுத்த colombo கோட்டை நீதவான் நீதிமன்றம் முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesingheவுக்கு பிணை வழங்கியுள்ளது. பொதுச்சொட்டு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesingheவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்று செவ்வாய்க்கிழமை colombo கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கு colombo கோட்டை நீதவான் திருமதி நிலுமி லங்காபுர முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குற்றப்புலனாய்வு பிரிவினிலிருந்து சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் ஆஜரானார். முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணிகளான திலக் மாரப்பன, அனுஜா பிரேமரத்ன, உபுல் விஜயசூரிய மற்றும் அலி ஜப்ரி ஆகியோர் ஆஜராகியிருந்தனர். இன்றைய வழக்கு விசாரணைக்கு முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe ஆஜராகாத நிலையில் ஜூம் காணொலி தொழில்நுட்பம் மூலம் வழக்கு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. ஆரம்பத்தில் முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesingheவுக்கு பிணை வழங்க சட்டமா அதிபர் திணைக்களம் எதிர்ப்பை வெளியிட்டிருந்தது. பின்னர் முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesingheவுக்கு நோய் நிலைமை அதிகரித்துள்ளதால் பாரிய உயிராபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் அவரை பிணையில் விடுதலை செய்யுமாறும் ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜ பிரேமரத்ன நீதிமன்றத்தில் கோரிக்கை முன்வைத்த நிலையில் நீதிமன்றம் ranil wickremesingheவின் நோய் நிலைமையை கருத்தில் கொண்டு அவரை பிணையில் விடுதலை செய்துள்ளது.
வடக்கில் எடுக்கப்படும் அபிவிருத்தி திட்டங்களை எதிர்க்கும் tamil கலாசாரம்: சட்டத்தரணி வி. மணிவண்ணன் கவலை.
வடக்கில் எந்த ஒரு அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுத்தாலும் அதனை எதிர்ப்பது ஒரு கலாச்சாரமாக மாறி வருகின்றது என tamil மக்கள் கூட்டணியின் உப செயலாளர் சட்டத்தரணி வி. மணிவண்ணன் கவலை தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் பொழுதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மண்டதீவு பகுதியில் சர்வதேச மைதானம் அமைக்கப்படுவதற்கு தற்போது பல எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளதை அவதானித்துள்ளோம். வடக்கில் சர்வதேச துடுப்பாட்ட மைதானம் ஒன்று அமைக்கப்பட வேண்டும். அதற்காக பலரும் நீண்ட காலமாக முயற்சி செய்கின்றனர். அதற்காக பல்வேறு இடங்கள் பரிந்துரைக்கப்பட்டு மண்டதீவை தெரிவு செய்துள்ளனர். வடமாகாண சபை இயங்கிய கால பகுதியில் கூட அதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டன.
அவை எதனையும் சாத்தியமாக்க தெற்கில் உள்ள எவரும் விரும்பவில்லை. எங்கள் மண்ணின் துடுப்பாட்ட வீரர்களுக்கு சர்வதேச தரத்திலான வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும். அதற்காக சர்வதேச விளையாட்டு மைதானம், சர்வதேச தரத்திலான துடுப்பாட்ட அகாடமி தேவை. அதற்காக இலங்கை துடுப்பாட்ட சங்கத்துடன் பல்வேறு தடவைகள் பேச்சுக்கள் நடத்தி கோரிக்கைகளை முன்வைத்தும் அது ஏதும் சாத்தியமாகவில்லை. தற்போது சர்வதேச மைதானத்தின் ஆரம்ப பணிகள் நடைபெற உள்ளதாக அறிகின்றோம். அது வரவேற்கத்தக்கது. சர்வதேச தரத்திலான மைதானம் வரும் பொழுதே எமது வீரர்களுக்கு வாய்ப்புகள் அமையும். அது மாத்திரமன்றி பொருளாதார அபிவிருத்தியை நோக்கியும் நாம் முன்னேற முடியும். சர்வதேச மைதானம் அமைய பெற்று சர்வதேச போட்டிகள் நடைபெறுமாக இருந்தால் சர்வதேச வீரர்கள், ரசிகர்கள் என பெரும்பாலான சுற்றுலா பயணிகள் வருகை தருவார்கள். அதனூடாக எமது சுற்றுலாத்துறை முன்னேற்றம் அடையும். தற்போது எந்த அபிவிருத்தி பணிகள் ஆரம்பிக்கப்பட்டாலும் அதனை எதிர்ப்பது என்பது ஒரு கலாச்சாரமாக மாறி வருவது கவலைக்குரிய விடயம். சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இல்லாமல் ஒரு அபிவிருத்தி திட்டம் முன்னெடுக்கப்பட்டால் அதனை நாம் வரவேற்க வேண்டும். மண்டதீவில் மைதானம் அமைக்கப்படுவதால் சுற்றுச்சூழலுக்கு பெரும் பாதகம் ஏற்படாது என்பது என் நிலைப்பாடு. அவ்வாறு பாதகம் இருந்தால் அது தொடர்பில் தெரியப்படுத்த வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சிறையில் சந்திக்க சென்றேனா? பிரதமர் ஹரினி கூறும் தகவல்.
கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்திக்க நான் சிறைக்கு சென்றிருந்தால் நான் சென்றதை ஊடகங்கள் நிரூபிக்க வேண்டும். பிரதமராக நான் எங்கு வேண்டுமானாலும் செல்ல முடியாது. ஆனால் ரகசியமாக செல்ல முடியாது. நான் சென்றதை நிரூபிக்குமாறு ஊடகங்களுக்கு சவால் விடுகின்றேன் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பொய்யான செய்திகளை பரப்புபவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். வதந்திகளை செய்தியாக்கி ஆதாரமற்ற கதைகளை நிரூபிக்காதீர்கள். நீங்கள் செய்திகளை உருவாக்கினால் அதற்கு ஒரு அடிப்படை இருக்க வேண்டும். 50 பேர் அரசாங்கத்தை விட்டு வெளியேறுகின்றார்கள் என்று கூறுகின்றீர்கள். யார் வெளியேறுகின்றார்கள் என்று சொல்லுங்கள். மக்களுக்கு நாங்கள் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுகின்றோம். நாங்கள் சட்டத்தில் செல்வாக்கு செலுத்த மாட்டோம். சட்டத்தின்படி செயல்படுவோம் என்று பிரதமர் ஊவா மாகாண ஊடகவியலாளர்களுடனான சந்திப்பில் கருத்து தெரிவித்துள்ளார்.
சுமந்திரனுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணை பிற்போடப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளர் தெரிவுகளின் போது இலங்கை தமிழரசு கட்சியின் அறிவுறுத்தலுக்கு மாறாக செயற்பட்டதாக கூறி வலி வடக்கு பிரதேச சபை உறுப்பினர் பொன்னம்பலம் ராஜேந்திரம் கட்சி உறுப்பினர் பதவியிலிருந்து சுமந்திரனால் கடிதம் ஒன்றின் மூலம் இடைநிறுத்தப்பட்டிருந்ததாக அறிவிக்கப்பட்டிருந்தது.
தொடர்ந்து குறித்த பிரதேச சபை உறுப்பினர் சுமந்திரன் தன்னை எந்த அடிப்படையுமற்று மத்திய குழுவின் தீர்மானம் எதுவுமின்றி கட்சியிலிருந்து தன்னிச்சையாக நீக்கியதாக யாழ்ப்பாணம் மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். கடந்த தவணை குறித்த வழக்கில் தோன்றிய தமிழரசு கட்சியின் தலைவர் மற்றும் பொதுச் செயலாளர் குறித்த வழக்கு தாக்கல் செய்ததே தவறு என தமது ஆட்சேபனையினை எழுத்து மூலம் தாக்கல் செய்திருந்தனர். குறித்த ஆட்சேபனைக்கு இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை தமது பதில் ஆட்சேபனையை பிரதேச சபை உறுப்பினர் தாக்கல் செய்திருந்தார். அதில் குறித்த கட்சியின் தலைவர் மற்றும் செயலாளரால் தாக்கல் செய்யப்பட்ட ஆட்சேபனையானது ஒரு பகுதி ஆங்கிலத்திலும் அதன் மறுபகுதி தமிழிலும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டவை சட்டத்துக்கு புறம்பானது என்றும் குறிப்பிட்டிருந்தார். அதோடு யாழ்ப்பாணத்தில் நீதி நிர்வாக மொழி தமிழ் ஆகையால் முழுமையாக தமிழிலேயே ஆட்சேபனை தாக்கல் செய்ய வேண்டும் என பிரதேச சபை உறுப்பினரால் தாக்கல் செய்யப்பட்டிருந்த ஆட்சேபனையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த வழக்கானது வரும் ஐப்பசி மாதத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச விசாரணை கோரி போராட்டம், ஒன்றிணையும் தமிழ் கட்சிகள்.
செம்மணி மனித புதைக்குழி சர்வதேச விசாரணை கோரி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் எதிர்வரும் 29ஆம் தேதி கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியொன்றில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பங்காளி கட்சிகளான ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தமிழீழ விடுதலை கழகத்தின் தலைவர் தா. சித்தார்த்தன், தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், சமத்துவ கட்சியின் பொதுச் செயலாளர் முருகேசு சந்திரகுமார், ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் வேந்தன் ஆகியோருடன் தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு நடாத்திய ஊடக சந்திப்பின் பொழுதே இவ்வாறு தெரிவித்துள்ளனர். இலங்கையில் பல்வேறு இடங்களில் மனித புதைக்குழிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றில் பெரும்பாலான புதைக்குழிகள் வடக்கு கிழக்கில் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றுக்கு என்ன நடந்தது என யாருக்கும் தெரியாது. தற்போது செம்மணி மனித புதைக்குழிகளில் அகழ்வுகள் நடைபெற்று வருகின்றன. அதில் 140க்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. அவற்றில் 90 வீதமானவை ஆடைகளற்ற நிலையிலேயே மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் குழந்தைகளின் எலும்புக்கூடுகளும் மீட்கப்பட்டுள்ளன. அவற்றுக்கு சர்வதேச விசாரணைகள் கோரியும் சர்வதேச நிபுணர்களின் கண்காணிப்பில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்தே கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கும் கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளது என தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் 108 ஜோடிகளுக்கு இலவச திருமண வைபவம்.
யாழ்ப்பாணத்தில் திருமண வயதை எட்டியும் பொருளாதார நிலைமை காரணமாக திருமணம் செய்ய முடியாத நிலையில் உள்ள 108 ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக வர்த்தக சங்க தலைவர் இ. ஜெயசேகரம் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் நடாத்திய ஊடக சந்திப்பின் பொழுதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சிங்கப்பூரை வதிவிடமாக கொண்ட துரை தம்பதியினரின் நிதி உதவியில் 108 ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைக்கப்படவுள்ளது. தாலி, கூரை, சேலை மற்றும் திருமணத்திற்கான இதர செலவுகளுக்கும் பணம் வழங்கப்பட்டு 108 தம்பதிகளுக்கும் செல்வச்சன்னதி ஆலயத்தில் எதிர்வரும் 28ஆம் திகதி திருமணம் நடத்தி வைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த 108 தம்பதியினரையும் யாழ்ப்பாணத்தில் உள்ள 15 பிரதேச செயலகங்கள் ஊடாகவே தெரிவு செய்தோம். அன்றைய திருமண நிகழ்வில் கலந்து கொண்டு 108 தம்பதியினரையும் வாழ்த்தி அன்று மதியம் ஆலயத்தில் நடைபெறவுள்ள மதிய போசன நிகழ்விலும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
விஜய் போட்டியிடும் தொகுதியை குறிவைத்து திமுக வகுக்கும் திட்டம், களத்தில் குதிக்கும் அடுத்த நடிகர்.
தமிழக அரசியலில் நடிகர் விஜய் தலைமையில் தொடங்கிய தமிழக வெற்றி கழகம் வரவிருக்கும் சட்டப்பேரவை தேர்தலை நோக்கி வேகமாக முன்னேறி வருகின்ற நிலையில் விஜய் போட்டியிடும் தொகுதியை குறிவைத்து திமுகவின் ஒரு சில திட்டங்கள் களத்தில் வருகின்றன. குறிப்பாக திமுக உதயநிதி தலைமையிலான திட்டத்தில் விஜய்க்கு நேரடி போட்டியாக நடிகர் விஷாலை எதிரணியில் களமிறக்கும் முயற்சி இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. உதயநிதியின் நெருங்கிய நண்பரான விஷால் இது தொடர்பாக சமீபத்தில் பேட்டியொன்றை கொடுத்திருந்தார். அந்த பேட்டியில் நான் ஏற்கனவே அரசியலுக்குள் வந்துவிட்டேன், எனவே தற்போது வேறு தீர்மானம் எதுவும் இல்லை என விஷால் தெரிவித்துள்ளார். இது விஜய்க்கு நேரடி எதிரியாக அவர் வர வாய்ப்புள்ளதா? இருப்பினும் அரசியல் என்பது கடைசி நிமிடம் திருப்பங்களால் நிரம்பியுள்ளதால் இந்த ஸ்கெட்ச் இறுதி வரை எப்படி மாறும் என எதிர்பார்ப்பு அரசியல் வட்டாரங்களில் பேசப்படும் நிலையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
முதல்வரின் காலை உணவு திட்டம் விரிவாக்கம்.
முதல்வரின் காலை உணவு திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி தமிழகத்தில் நகர்ப்புற அரச உதவி பெறும் பள்ளிகளில் முதல்வரின் காலை உணவு திட்டத்தை பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் முன்னிலையில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். சென்னை மயிலாப்பூர் புனித சூசையப்பர் தொடக்கப் பள்ளியில் நடைபெற்ற இந்த விழாவில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள், தமிழகத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் ஆகியோர் பங்கேற்றனர். காலை 8:30 மணியளவில் முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் ஆகியோர் மாணவர்களுக்கு உணவு பரிமாறி முதல்வரின் காலை உணவு திட்டத்தை அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு விரிவு செய்து ஆரம்பித்தனர். பின்னர் நடைபெற்ற விழாவில் முதல்வர் ஸ்டாலின், பஞ்சாப் மாநில முதல்வர் பகவந்த் மான் உள்ளிட்டோர் பேசினர். முன்னதாக முதல்வரின் காலை உணவு திட்டத்தின் சிறப்பை குறிப்பிடும் வகையில் சிறப்பு வீடியோ ஒன்றை தமிழக அரசு வெளியிட்டது. சுமார் 3.43 நிமிடங்கள் டைம் கொண்ட இந்த வீடியோவில் எந்த திட்டம் தொடங்கப்பட்டதற்கான காரணம், தொடங்கப்பட்ட நாள், அடுத்தடுத்த விரிவாக்கம், அதன் மூலம் மாணவர்கள் பெற்ற பலன் உள்ளிட்டவை குறிப்பிடப்பட்டுள்ளன. செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
நம்பிக்கை வாக்கெடுப்பை அறிவித்த பிரான்ஸ் பிரதமர்.
பிரான்சின் பிரதமர் அடுத்த மாதம் நம்பிக்கை வாக்கெடுப்பை அறிவித்துள்ளார். இது அவரது மையவாத அரசாங்கத்தின் வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும் என விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. பிரான்சுவா பெய்ரு தனது செல்வாக்கேற்ற பட்ஜெட் திட்டங்களுக்கு செப்டம்பர் 8ஆம் திகதி பிரான்சின் நாடாளுமன்றத்தின் கீழ் சபையான தேசிய சட்டமன்றத்தில் ஒப்புதல் பெறப்போவதாக கூறுகின்றார். எதிர்க்கட்சிகள் விரைவில் அதற்கு எதிராக வாக்களிப்பதாக அறிவித்தன. இந்த நிலையில் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் ஒரு வருடத்தில் மூன்றாவது முறையாக ஒரு புதிய பிரதமரை நியமிக்கும் சிக்கலான பணியை விரைவில் எதிர்கொள்ளக்கூடும் என பரவலான விமர்சனங்கள் எழுந்துள்ளன. பிரான்சின் அரசியல் நிலவரங்களின்படி பிரதமர் பெரும்பாலும் உள்நாட்டு கொள்கைகளில் கவனம் செலுத்துகின்றார். அதே நேரத்தில் ஜனாதிபதி வெளியுறவு கொள்கை, ஐரோப்பிய விவகாரங்கள் மற்றும் பாதுகாப்பு ஆகியவற்றில் கணிசமான அதிகாரங்களை தக்க வைத்துக் கொள்கின்றார் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது.
அணுசக்தி விவகாரத்தில் அமெரிக்காவுக்கு ஈரான் அடிபணியாது. தலைவர் காமேனி அமெரிக்காவுக்கு பதில்.
அணுசக்தி விவகாரத்தில் அமெரிக்காவுக்கு ஈரான் அடிபணியாது என்று அந்நாட்டின் உச்ச தலைவர் காமேனி தெரிவித்துள்ளார். இது குறித்து பேசிய அவர், அமெரிக்கா கொடுக்கும் அழுத்தம் பலன் தராது. ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய 12 நாள் தாக்குதலால் அமெரிக்காவுடன் மீண்டும் பேச்சுவார்த்தையை தொடர முடியாது. அணுசக்தி திட்டம் தீர்க்க முடியாத பிரச்சினை என்று தெரிவித்துள்ளார். கடந்த மாதம் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே 12 நாட்கள் கடுமையான மோதல் நிகழ்ந்தது. ஈரானில் அணு விஞ்ஞானிகளையும் ஈரானில் நூற்றுக்கணக்கான மக்களையும் இஸ்ரேல் குண்டு வீசி கொன்றது. பதிலுக்கு ஈரான் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலிலும் கடும் சேதங்கள் ஏற்பட்டன. இடையில் அமெரிக்காவும் ஈரானின் 3 அணுசக்தி நிலையங்களை தாக்கியது. இதன் பாதிப்புகள் இன்னும் மதிப்பிடப்படவில்லை. இருப்பினும் அணுசக்தி நிலையங்கள் முற்றிலும் அழிந்ததாக அமெரிக்கா தெரிவித்தமையும் இங்கே குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.